போச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் பொங்கல் பண்டிகைக்காக உற்பத்தி செய்யப்பட்ட மஞ்சள் கொத்துக்கள் அறுவடைக்கு தயாராக உள்ளன. இதுகுறித்து தகவல்களை நமது செய்தியாளர் கணேஷ் வழங்கும் தகவல்களை பார்க்கலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வருகிற பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. உழைக்கும் மக்கள் இயற்கைக்கும் உழவு தொழிலுக்கும் உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் விழாவாக கொண்டாடப்படும் இந்த பொங்கல் விழாவில் கரும்பு செடியுடன் கூடிய பச்சை மஞ்சள் போன்றவை முக்கிய இடம் பிடிக்கக்கூடியவை ஆகும். இதில் மங்கள பொருளாக விளங்கும் மஞ்சள் கிழங்கின் வாசனை வீடு முழுவதும் மனம் வீசும் வகையிலும் பொங்கல் பானையை அலங்கரிக்கவும் பூஜையில் வைத்து வழிபடவும் மஞ்சள் கொத்து செடிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்காக போச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மஞ்சள் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக உள்ளது. விளைந்த மஞ்சள் செடிகள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் சென்னை ஆகிய பகுதிகளுக்கு அனுப்பப்பட உள்ளது. இந்த ஆண்டு பெய்த மழையினால் மஞ்சள் செடிகள் சற்று பாதிப்படைந்த காரணத்தால் மஞ்சள் கொத்துக்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு மஞ்சள் கொத்து செடிகள் விலையை சற்று உயர்த்தி விற்பனை செய்தால் மட்டுமே மழையினால் ஏற்பட்ட இழப்புக்கு ஓரளவு ஈடுகட்ட முடியும் என இப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து மஞ்சள் விவசாயி தனேஷ் அவர்களிடம் கேட்போம்.
முன்னாண்டு பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து நம்ம தோட்டத்திலே விளைவிக்கக்கூடிய மஞ்சள் வந்து செடியோட வியாபாரிகள் வந்து எட்டு ரூபா ஒன்பது ரூபா போன்ற விலைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து மார்க்கெட்ல அந்த வியாபாரிகள் வந்து மஞ்சள் வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. இந்த ஆண்டு வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மழை அதிக மழை காரணமாகவும் இலை சுருட்டல் நோய் காரணமாகவும் அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால இந்த ஆண்டு வந்து வியா வியாபாரிகள் வந்து விவசாய விவசாயிகள்ட்ட இருந்து எடுக்கக்கூடிய மஞ்சள் வந்து கொஞ்சம் விலை உயர்த்தி எடுத்தோம்னா அது வந்து ஏற்பட்ட இழப்புக்கு வந்து நமக்கு ஈடுகட்டும் வகையாக இருக்கும்னு சொல்லி ஒரு விண்ணப்பமா வைத்துக் கொள்கிறேன்.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு ஏக்கரில் பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பயிர். நாங்கள் மஞ்சள் இது மஞ்சள் கரும்பு ரெண்டுமே பொங்கலை மையப்படுத்தி தான் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து எங்ககிட்ட இருந்து எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் தான் ஒரு ஒரு குத்து விலை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அது எங்க எங்களுக்கு கொஞ்சம் விலையை உயர்த்தி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா வரைக்கும் எங்ககிட்ட கொள்முதல் பண்ணாங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு வ வளர்த்து இது நாங்கள் பயிர் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது இடைத்தரகர் இடையில இருக்கிறவங்க தான் இதுக்கு வருமானம் அதிகமாக போகுது. இதை எங்ககிட்ட இருந்து வாங்குறதும் கொஞ்சம் விலை அதிகமாக கொடுத்து வாங்கினா நல்லா இருக்கும்.
இந்த பொங்கலுக்கு வந்து நல்லா விற்பனை ஆகுன்றதுனால ஆடு மாடுகள் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து உகந்தது. அதே நேரத்தில் வந்து மஞ்சள், கரும்பு இது இல்லாமல் யாரும் மாடு வந்து பட்டி மாடு ஓட்ட மாட்டாங்க. அதனால் வந்து இந்த மஞ்சள் வந்து நல்ல சேல்ஸ் ஆகுங்க. ஒவ்வொரு பட்டிக்கும் இந்த மஞ்சள் தேவை, கரும்பு தேவை. அதனால் வந்து இதை எவ்வளோ தேவைக்கு போதோ அதை போக நாங்கள் மீதி வந்து மாசி மாதம் வெட்டி அப்புறப்படுத்தி வேச்சு மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரூபா ஒரு மஞ்சள் போனதுங்க. ஆனால் இந்த வருஷமும் அவ்வளோ போகும்னு வந்து எதிர்பார்க்குறேன்.
பொங்கல்.